என்னடா புள்ள வாழ்க்கை? அன்று ரெண்டா பச்சி மாதிரி பறக்காம எங்கடா இருக்காம. பெரிய மாரியம்மன் கோயில் எங்க இருக்கு? பக்கத்துல இருக்கா? என்னடா வேணும் உனக்கு?
குடியும் மறந்து தொழில் மறுபடியும் பழைய மாதிரி பார்க்கணும் சாமி.
கண்ணை மூடு, கால் வந்துட்டு வா. முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு. பெஞ்சுக்குள்ள கையை விட்டுறா. ஏல ஏய் அடி, பெஞ்சுக்குள்ள கையை விடு பார்ப்போம். உள்ள விடு கையை, இடது கையை விடுறா. கொஞ்சம் அங்கே தெக்க தள்ளி விடு. இன்னும் அப்படியே விடுறா. தோட்டுட்டான் தோட்டுட்டான். வாடா சரக்கு மாஸ்டர். அங்கே என்ன இருக்குன்னு பார்த்தியா? அப்படின்னு நீ வாட்டு கையை விடுதிய, அங்கே என்ன இருக்கு? அடிப்பியா? அடிக்க மாட்டியா? இனிமேல் அடிக்க மாட்டியா? நேற்று வரை அடிச்சது போதும் முக்கியம். சரி, கால் வந்துட்டு கொஞ்சம் பண்ணி கொடுப்பா. நீர் குடிப்பீரா? பிராந்தி குடிப்பீரா? நீர் குடி.
அண்ணா, என்னோட கிளாஸ் இருக்காரு வரது இருக்காரு.
இவனுடைய கெட்ட பழக்கத்தை நீக்கி சரிந்து போன தொழிலை மீண்டும் நிலை நிறுத்தி பல கோடிகள் சம்பாத்தியம் செய்யக்கூடிய பாக்கியத்தை உருவாக்கி தந்தா போதுங்களா? வெற்றி ஆக்கி தரேன். கால் வந்துட்டு. இவனுடைய உள்ளத்தை பார்த்தேன். ஒரு பொம்பளையால இவனுடைய உள்ளம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. அவாட்டிருந்து இவன் விடுதலை ஆகணுமே. ஆகிருவானா? ஆகிருவானாப்பா? வாடா தம்பி வா. நீ தான் தண்ணி அடிப்பியா? நான் வெண்ணி அடிக்க பாரு. ஒரு பெண்ணால உனக்கு ஒரு இடைஞ்சல் இருக்கு, அதுல ஒரு குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு. புரியுதா உனக்கு? அதுல இருந்து வெற்றியாக்கி தாரேன், கடன் படாம காப்பாத்துறேன். மூன்றாவது முறை வருகிற பொழுது உன்னை சத்தியம் பண்ண சொல்லுவேன். உங்க அப்பன் கூப்பிட்டா நீ வரமாட்டம்ப, உன்னை நான் வர வச்சிருவேன். பக்கத்துல வா. குடியிலிருந்து மீட்டி தருவேன், குடிமகளாய் வாழ வைப்பேன். வெற்றி உண்டு. வாப்பா. இந்த மீட்டியாச்சு, செல்வம் தந்தாச்சு, உயர்வா இருக்கலாம்ப்பா. கர்மசாமிக்கு அதே சேலம் எல்லை கடன் பட்டு தொழில் நடத்த முடியாமல் வேதனைப்படும் மகன். என்னடா தொழில் தம்பி?
சேலம் சேலை.
சரி, கால். பட்டு சேலை காத்தாட வருவேணி கூத்தாட.
கடையெல்லாம் வச்சிருக்கியா? ஒழுங்கா ஓடுதா?
சுமாராக தான் வரும்.
இப்போ உனக்கு வியாபாரத்தை பெருக்கி தரணும், உன் கடனை தீர்த்து தரணும், அவ்வளோதானே வேலை.
பிள்ளைங்களுக்கு கல்யாணம், பொண்ணு கல்யாணம்.
பொண்ணுக்கு கல்யாணம் பங்குனி மாதம் நடக்கும். இந்தா, சொந்தத்தில் மாப்பிள்ளை இல்லைடா, அவஸ்தப்பட வேண்டாம், வெற்றியாக நடத்தி தரேன், பணம் கிடைச்சாச்சு போதும். தன் பிள்ளைகளை பற்றி மனம் குழம்பி கேட்க வந்த மகன் சேலம். அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனசு. எத்தனை பிள்ளைகள்ப்பா?
தம்பி ஒரு பையன், ஒரு தம்பி ஒரு பையன். அப்பா ஒன்று பொண்ணு.
பொண்ணு எங்கே இருக்காப்போ?
இருக்காங்க.
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா?
கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கா.
கல்யாணம் எப்போ?
நம்ம தான் நாற்பத்தி ரெண்டு நாள் போஸ்ட்லாம் பண்ணிட்டு
கல்ல சொல்லலாம். பொங்கட்டும் இன்ப வயசு நாலு வயசு. ஓ
என்கிட்ட பேச
எண்ணெயில் எரியுது விளக்கு,
என்கிட்ட பேசாமல் இருக்கீங்க.
அது என்னையே அழித்திடும் நினைப்பு. அவன் நினைவு சரியில்லை மகனே. உன்னுடைய எண்ணத்துக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் பொருந்தாத வார்த்தைகளை பேசி பகைத்து இருப்பது போல் இன்று இருக்கின்றாள். அந்த உள்ளத்தை திருப்பி உன் பக்கத்துல வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? மங்களகரமாக வாழ வைக்க மனம் திருந்தியாச்சு. இந்தாப்பா, வெற்றி உண்டு செல்வமே, வாழ்க. சேலம் எல்லை பணமழை பொழிந்து எனக்கு பணிகார மழை செய்தவர்கள். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? எப்பா இவங்களை பாருங்க, இவங்க உங்களுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. ஒரு காலத்துல என்னுடைய கோயிலுக்கு ஒருத்தன் வந்தான். நான் சொன்னேன், அடே உன் ஊர் எல்லைக்குள்ள போனேன், ஒரு பொம்பளை பணியாரம் சுட்டுக்கிட்டு இருக்காடா, அவளுக்கும் நான் அருள் புரிய வேண்டிய நேரம் வந்திருக்கடா மகனே அப்படின்னு சொன்னேன். அந்த பணியாரம் சுட்டது யாருன்னா இந்த அம்மா தான். அதே மாதிரி இன்னைக்கு நல்ல சுவைக்க சுவைக்க போட்டாங்க. ஒரு நேரத்தில் வரும் பொழுது இந்த அம்மாவுக்கு இருந்தா எந்திக்க முடியாது, படுத்தா தூக்கம் வராது. ஆனா இன்னைக்கு பதினெட்டு வயசு பொம்பளை மாதிரி மனசை வச்சுக்கிட்டு உற்சாகமா இருந்துகிட்டு இருக்கான்.
நீ அதனுடைய
தீர்த்து கோடி செல்வங்களோடு மீண்டும் என்னை பார்த்து கொண்டே இருப்பாய்.
நன்றி நன்றி
உனக்கு பின்னே என் பக்தர்கள் தொடர்வார்கள்.
நன்றி.
உனக்கு பின்னால என்னை தேடி நிறைய பக்தர்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார்கள்.
கோடான கோடி நீ இப்படிப்பட்ட ஒரு சேவை பாக்கியம் கொடுத்த உங்களுக்கு கோடான கோடி நன்றி.
வாழ்க, வெற்றி வாழ்க. எல்லா இனிமையும் பெருகும், ஆனந்தமும் இருக்கும்.
நன்றி சார்.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கடையநல்லூர்.
<laughs> காலில் வந்துட்டு வா. பாஸ்போர்டெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியாச்சா? ம் வெற்றி உண்டு. இன்னொரு தடவை கால் வந்து. உனக்கு வெளிநாடு சம்பந்தமான வேலைக்கு டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கால அவகாசம் இருக்கிறது. அதை உனக்கு வாங்கித்தாரேன், வெற்றியாக நடக்கும், கடன்கள் தீரும். வேற என்னப்பா வேணும்?
கடன் தான் ஏறணும் மனுஷன் பார்க்கணும்.
கடன் தீரும்னு சொல்லிட்டேன். நல்லா இருக்கும், போயிட்டு வா. கருப்பசாமிக்கு பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி பாக்கெட்ல பாஸ்போர்ட் யாருடா வச்சிருக்கா? கால் வந்துட்டு வா. பட்டுக்கோட்டை பக்கத்திலே கோட்டை பாக்கு வித்தவன் நீ. நாம் இல்லை,
எங்கள் வீட்டில் கடன் சாமி. வீட்டில் சாமி.
ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றுமே பேச வேண்டாம். ஆன்லைனில் எல்லாம் பார்த்துட்டியா? உன் பாஸ்போர்ட்டுக்கு எலிஜிபிளான இடத்த தேடியாச்சா?
இல்லை, அப்பாட்ட சொல்லியிருக்கேன் சாமி. அப்பா யாருன்னா கேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன் சாமி.
இருபத்தி ரெண்டு நாளையில் உனக்கு அங்கேருந்து விசா வரதுக்கு ஏற்பாடு நடக்கும். ஒரு நல்ல ப்ராஜெக்டில் ஒரு கம்பெனி உனக்கு கிடைக்கும்.
சரிங்க சாமி.
வெற்றியாக்கி தரேன், இந்த கடனையும் தீர்த்து தரேன்.
சரிங்க.
காலில் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வேற என்னடா வேணும்? அவ்வளோதானடா, கடனை தீர்க்கணும், வெளிநாட்டுக்கு போகணும். இந்த அப்படி நிறைய சம்பாத்தியம் செய்வாய், பல லட்சங்களை அனுபவித்து வருவாய்.
பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும் சாமி.
ஆமாம், அதை முடிச்சு கொடுத்துருவோம். ஒரு ஒம்பது மாதம் பொறுமையாரு, முடிச்சிருவோம் போ. அதே பாண்டிச்சேரி இல்லை, காலில் வந்துட்டு வாங்கப்பா. போட்டான் கூடுது எங்கள் தமிழன்னை எத்தனையோ திங்களாய் செங்கதிராய். தம்பி உங்க பேர் என்ன பேரு? உங்க பேரு? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாங்க.
மூன்றாண்டு காலங்களாக உங்களுடைய பணங்கள் நஷ்டமாகி கடன்களும் வேதனையும் இருக்கு. தொழிலை சீராக நடத்த முடியாத மனக்குழப்பம், பிள்ளையினுடைய உடல் அறிவு சம்பந்தமான மனக்குறைகளில் இருக்கின்ற பிரச்சனைகள் தீர வேண்டும். அடுத்து வளமான புதிய தொழில் ஆரம்பிக்கலாமாங்கிற சில சிந்தனைகளும் எண்ணங்களும் இருக்கு. அதுக்கு வேண்டிய பொருள் உதவிகள் இல்லாத வேதனை நடந்துக்கிட்டு இருக்கு. வேற என்னடா வேணும்?
டாக்டர் படிக்கிறேன்.
பக்கத்தில் வாங்க. அதான் உடலும் அறிவும் தெளிவுபட வேண்டும் அப்படின்னு சொன்னேன்.
தங்கச்சி மகன்
ஆமாம், கண்ணை முடிக்கா உன்னை ஒரு பார்வை பார்க்கட்டும். ஆயிரும் கால் வந்துட்டு வரலாம்.
அதனுடைய படிக்கணும். ஒரு அப்பா அம்மா உடல் நலம், ஒரு சொந்தமாக ஒரு வீடு ஒன்று பாண்டிச்சேரியில் வாங்கணும்.
இவன் டாக்டர் ஆயிடுவான். அப்பாவுடைய உடலை நான் காப்பாற்றிடுவேன், அம்மாவுடைய உடலை ஒரு டாக்டர் காப்பாற்றுவார். புரிஞ்சுக்கணும்டா தம்பி. இந்தா ஜெயிச்சுக்கா, நல்லா இருங்க, புண்ணியமா இருங்கப்பா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு திருநெல்வேலி. இன்னும் கொஞ்சம் வேண்டியதா இருக்கு. திருநெல்வேலி எங்க? இல்லாத இடமே இல்லை, நீதானே அன்பின் எல்லை. ஆ ஆ ஆ இஸ்லாமியர் யார் இதுல? கால் சொல்லலாம். யாருமா? ஆ
இல்லையா உங்களுக்கு?
பக்கத்தில் வரலாம். என்னப்பா சும்மா இருக்கியா? என்ன எத்தனை முன்னாட்டி கால் வந்துட்டு தொண்டை அடைக்கும். நல்லா இருக்கியா? என்ன வேணியா? உனக்கு விளக்கம் சொல்ல வேண்டாம். என்ன வேணும்?
குடும்பம் ஒன்றா இருக்கணும்.
அப்படியா? எத்தனை குடும்பம் ஒன்றா இருக்கணும்?
ரெண்டு குடும்பம்.
சபாஸ், கால் வந்துட்டு. அதான் கேட்டேன் விவரத்தை. சரி இருக்கட்டும்னு பார்த்தேன். ரெட்டை தாழ்பாள் இருக்கு.
ஆ
ரெண்டு குடும்பம் ஒன்றா இருக்கணும். உழைப்பும் அதே மாதிரி சமமாக போகணும்ல, போகலல்ல.
இது பண்ண போகல.
ஆ அப்படிலாம் எப்படி ஒன்றா இருக்கும்? ஏற்கு மரம் தான் நடக்கும். அப்போ உன் மண்டையை திருத்தணுமா வேண்டாமா? கண்ணை முடிக்கா. கருமசாமிக்கு இந்தா, ஒரு குடும்பம் ஒன்றா இருக்கும், இன்னொரு குடும்பம் கொஞ்சம் அப்படி இப்படி மாதிரி தான் இருக்கும், பகையாமல் இருக்கும். வெற்றியாக்கி தரேன், நல்லா இருக்கும். ஆசைக்கு ஒன்று, அன்புக்கு ஒன்று. அதே நெல்லை மாநகரம் தன்னுடைய ஆ அப்படியா வீடு சொத்து சம்பந்தமாக மன உபாதை அடைந்த மகன் யாரடா? கால் வந்துட்டுவா. முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சொந்தமென்றும் பந்தமென்றும் பார்த்து பகை வந்து சேர்ந்ததப்பா. இனிமேல் யாருக்கும் உதவி செஞ்சு நடக்கக்கூடிய உண்மை ஒண்ணுமே கிடையாது. இப்போ உன் சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து உனக்கு தெளிவு பண்ணி தரணும். வேற என்ன வேணும்?
வீடு கட்ட நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்.
நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை.
ஒன்றும் இல்லை.
கல்லடப்பு பிரச்சனை இருக்குது, காலு நோய்.
நீ மட்டும் கண்ணை மூடு. கொஞ்சம் இதயம் வந்து ரொம்ப பலூன் மாதிரி பம் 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 அடிக்கல, படபடப்பு அதிகம் இருக்கு, இதய துடிப்பு கூடுதலாக இருக்கே. கால் வந்துட்டுவா. நீ கொஞ்சம் கண்ணை மூடுறா, உனக்கு என்னென்னு பார்ப்போம். ஆஹா, முதுகெலும்பு வலி, முட்டு வலி, அடிக்கடி மனக்குழப்பம், தலை சுத்துறது மாதிரி ஒரு ஃபீலிங், படுத்துக்கிட்டானா எதுக்கு எஞ்சி போகுது, ஏண்டா இருக்கும் அப்படிங்கிற எரிச்சல் எல்லாமே இருக்கு. இவைகளுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் இருக்கு. சொல்லிடவா? குட்டுகளை சொல்லிடவா?
சொல்லுங்க.
எழுதி வச்ச தகடு மாந்திரிக பீடை நடந்துகிட்டு இருக்கு. அதை முறிச்சு உங்களை காப்பாற்றி தரேன், சந்தோஷமா வாழ வைக்கிறேன். கால் வந்துட்டுவாங்க. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, இந்த தலைவன் இருக்கிறான் மயங்காதே. ஜெயிக்க வைக்கிறேன், வெற்றியாக்கி தாரேன், கவலையப்படாத. பணத்தை அள்ளி தாரேன், கடனை தீர்த்து தாரேன், ஆயுள் ஆரோக்கியத்தை உணர்த்தி உயர்த்தி தாரேன். மக்களை வாழுங்கள், வாழ்க வாழ்க வாழ்க. கருப்பசாமி, நான் பெத்த பிள்ளை கண்ணீர் வடிக்கான, அதுக்கு என்ன முடிவு வச்சிருக்கிய ஐயா அப்படின்னு ஒருத்தன் கேட்கிறானே. பிள்ளைய பத்தி யாருப்பா, எங்கப்பா இருக்கான் பிள்ளை, என்ன செய்தான்?
பாம்பே பாம்பே சர்வீஸ் பண்ண
இப்போ அவனுக்கு என்ன செய்யணும்?
அப்போ இந்த கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆச்சு.
கால் வந்துட்டு வரலாம். அக்கா என்னக்கா வேணும்? டீ காப்பி எதுவும் வேணுமாக்கா? துண்டல் ரெண்டு வேணுமா? வேற என்ன வேணும்? ஆ, நெஞ்சு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கு. கர்மசாமிக்கு இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம்.
காக்கை இனம் போல எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் தாத்தாவை போலவே இருப்பான். உன் மகனுக்கு ஆம்பளை பையன் கொடுக்க சொல்லி உத்தரவு. ஆனா மருத்துவத்தில் பிறக்காது, தெய்வ சக்தியால பிறக்கும். கால் ஒன்று
எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை.
கால் ஒன்று சொல்லலாம். உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி. தம்பி, ஈரல் சம்பந்தமா எதுவும் போய் ஸ்கேன் எதுவும் பார்த்தியா?
கொஞ்சம் உப்பு சத்து அதிகமாக இருக்கு.
ஈரல் சம்பந்தமான இடத்துல தான் அது பதிவாகிருக்கு. அதெல்லாம் குணமாயிரும், கவலைப்படாத. உயிர் கண்டம் இல்லை, குணமாகிட்ட போ. நாட்டு உள்ளி சிறு வெங்காயத்தை உணவில் சேர்த்து வா, எல்லாம் குறைஞ்சிரும்.
சாரி.
எஸ். கருப்பசாமிக்கு ஹைகோர்ட் ராசா. நெல்லை மாநகரத்தில் ஹைகோர்ட் ராசா கோயில் எங்கே இருக்குது?
கோட்டு மகாராஜா.
நீங்கள் கும்பிட போயிருக்கீங்களா? கால் ஆ வீட்டு பக்கம் தானே, அதான் பக்கத்தில் இருக்காரு. கால் வந்து தம்பி வாடா. ஆ நல்லா இருக்கியா? ஆ ஆ சரி சரி. ஆ ஃபோனில் மெசேஜ் நிறைய அனுப்புவான். ஆ ஆ ஓகே ஓகே ஐயா. ஆ சரி சரி. ம் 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 இப்போ என்ன செய்யலாம்?
தம்பி முன்னால தள்ளி உட்கார்றான்.
பக்கத்தில் வாங்க, விளையாடாமல் கரெக்டாக வாங்க. இது யாருடா?
எங்கள் அம்மா
அப்படியே உங்கள் அப்பா பேர் எங்கே இருக்காரு?
உதவி இல்லை கேன்சர்.
என்ன வேணும்ப்பா?
போகணுன்னு ஆசைப்பட்டீங்க.
படிக்க போக மாட்டேங்கிறான், சொல் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறான். நல்லா பையன் படிக்க வைக்கணும், நான் நடிக்கணும், சமுதாயத்தில் வரணும். ரொம்ப கஷ்டம். எங்கள் அப்புறம் நம்பி கல்யாணம் முடிச்சிட்டாங்க.
ஒன்றும் கவலைப்படக்கூடாது, வளவளன்னு பேசக்கூடாது. தம்பிக்கு ஒரு தொழிலை அமைச்சு தாரேன். இதே நெல்லை சீமையில் நிறைவாக இருப்பான், பல லட்சம் சம்பாத்தியம் செய்வான். தேவையில்லாத நட்பால் இப்போ மனக்குழப்பம் அடைந்திருக்கிறான். அவங்கள்ட்ட பிரித்து தாரேன். ஒரு பெண்ணால் அவஸ்தைப்படக்கூடிய விதி இருக்கு, அதையும் மாற்றி தெளிவாக உயர்வாக வாழ வைக்கிறேன்.
நடக்க முடியலப்பா.
இந்த அப்படி வா, பக்கத்தில் வாமா. கருப்பசாமிக்கு இந்தா காப்பாற்றி தரேன். இந்தாடா காசு பணம் வச்சுக்கா, கருத்தோட இருந்துக்கா. அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பாண்டியராஜன் கோயில் எங்கடா இருக்கு? பாண்டியராஜன் கோயில், பாண்டியராஜன் கோயில் எங்க இருக்கு?
முன்னீர் பழம் யாருக்கு? உனக்கு முன்னீர் பழமா? அப்படின்னா நான் சொல்கிற கோயில் உங்கள் ஊரில் இருக்கணுமே.
உங்கள் ஊருக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கும்.
கொஞ்சம் தள்ளி போவேற இடது பக்கத்தில் முள்ளு காட்டுக்குள்ளே போனோன்னு இருக்குமே, இருக்கலாம். பேபே காலைல விட்டு வா. நீர் குடிப்பீரா? இது எதுக்கு வம்பு எழுதி கிடப்பான்னு? ஆமாட்டா போச்சு. உட்காரடா தம்பி. என்னப்பா வேணும் உனக்கு?
மூணு பிரச்சனை தான் இருக்குது.
என்ன பிரச்சனை இருக்கு அப்படி?
என்ன பிரச்சனைன்னு தெரியல.
கண்ண மூடு. அப்படியா? இவனை மூணு வாரத்துக்கு விட்டுரு. காலைல விட்டு வா. வரலாம் வா. மூணு வாரம் கழிச்சு என்னைய வந்து பார். பக்கத்தில் வா. மனது அலப்பாயுது, ஒருநிலைப்படாத உள்ளமா இருக்கிற, அதனால மூணு வாரம் கழிச்சு வா, வெற்றியாகும். கருப்பசாமி திருவண்ணாமலை வாராயோ வெண்ணிலாவே. உங்களை எனக்கு தெரியாது. அது திருவண்ணாமலை கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா சப்தகனிமார்கள்லாம் எங்கப்பா இருக்காங்க?
நலவன்பாளையம் தான் ஐயா.
ஆ
திருவண்ணாமலை பக்கத்து நலவன்பாளையம்.
ஆ
கும்பாபிஷேகம் நடந்திருக்கு.
சப்தகனிமார்கள் இருக்காங்களா?
இருக்குங்க, நடந்துச்சு.
கோயில் கும்பாபிஷேகம் எப்போ? அப்படியா? நீ அதில் முக்கியமாக இருந்தியா?
வளையா விளக்கு நல்லா மணி
சரி, எடுத்து வச்சியா? வந்து நிற்கிறாங்க ஏழு பேரும், அதான் கேட்டேன். கால் வந்துட்டு வா. உன் பிள்ளைக்கு என்னடா செஞ்சு தரணும்னா?
ஐயா. குடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் ஆகி நிற்குது.
பண விஷயத்தை முடிச்சிட்டேன், கவலைப்படாத.
மாட்டு தீவனம் அரிசி கடை வச்சிருக்கையா, அது கொஞ்சம் வியாபாரம் டல்லாக இருக்குது.
அந்த வியாபாரம் டல்லா இருக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லுதான், கேட்பியா நீ?
சொல்லுங்க.
ஒரு நாலு மாதங்களுக்கு முன்னால் உன் வியாபார ஸ்தாபனத்துக்கு வலது பக்கத்தில் செவ்வரளி பூவும் குங்குமமும் எலுமிச்சங்கனியும் சிதறி கிடந்துச்சு.
சரிங்க, சரி, ஓகே.
கிடந்துச்சா?
அப்போ இருக்குது ஏம்மா.
காலில் வந்துட்டு வா. பார்த்தீங்களா எவ்வளோ விவரமாக நடந்தது? சும்மா இருக்கிறானே.
கருப்பசாமிக்கு இந்தா. அதனால அந்த வியாபாரத்தை அடிக்கடி கட்டி முடக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
அதை வெட்டி ஜெயிக்கு தாரேன், வியாபாரத்தை பெருக்கி தாரேன், காப்பாற்றி தாரேன்.
சரிங்க.
பிள்ளையை பற்றி இனிமே கட்டணம் நீ அடுத்த வாரம் வந்து கேளு. நல்லா. அதே திருவண்ணாமலை கால் வந்துட்டு வாடா தம்பி. தாத்தா கை விட்றா.
ஒரு வந்து கொரோனாவில் கொஞ்சம் அடிபட்ட ஐயா, இன்னும் உடம்பு வந்து பழையபடி இல்லை. ஏன் செய்வோம் நடக்கும் கஷ்டம்.
வார வெள்ளி போய் அடுத்த வெள்ளிக்கிழமை முத நாள் என்னை வந்து பாருங்க. வரலாம் தம்பி. நடப்பதெல்லாம் நன்மைக்கு, கீதையின் சாரம் அது. என்ன
வேலை தான் செய்யணும். குடும்பம் நல்லா இருக்கணும். வேலை அப்பா அம்மா நல்லா இருக்கணும். வீடு ஒன்று.
பின்னால் ஒருத்தன் ஜடாமுடிக்காரன் நிற்கான, அவன் யாரு? முனீஸ்வரன் வராறாங்க.
முனி கன்னிம முனீஸ்வரர் கன்னிம கோயில் குலதெய்வம்.
கால் வந்துட்டு வரலாம். உன் தாய் தந்தைக்கு ஆரோக்கியத்தில் குறை இருக்கும். ஒருத்தருக்கு இடுப்புக்கு கீழே வலியும் வேதனையும் இருக்கு. சரியாக கால் தூக்கி வைக்க முடியாத குறை நடந்தது. ஆயுளுக்கு பங்கமில்லாம காப்பாய்த்தாரேன். இப்போதைக்கு உனக்கு தொழிலில் நஷ்டமும் வருமானம் இல்லாத வேட்கையும் உன்னை துன்பப்படுத்துகிறது. உன் வாழ்க்கையை பற்றி விரக்தியும் வேதனையும் இருக்கு. அவங்கள காப்பாற்றினா போதும், நம்மளை பற்றி கவலைப்படாண்டாம்ங்கிற சிந்தனை உன் உள்ளத்தில் இருக்கு. கால் வந்துட்டுவா. ஆனால் நான் உன் இஷ்டத்துக்கு வர மாட்டேன். என் இஷ்டத்துக்கு தான் உனக்கு வாக்கு கொடுக்க முடியும். உண்மையா இல்லையா? வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்கு கருப்பசாமிக்கு கருப்ப இந்த இந்த மாதிரி இருப்பான். பாண்டி சித்தர் கழுத்து இருக்க மாதிரி வாடா. இந்தா உனக்கு தொழிலையும் தாரேன், நல்ல வாழ்க்கையும் தாரேன், பெற்றோர்களுடைய கவலையையும் கடனையும் தீர்க்கக்கூடிய பாக்கியத்தையும் தாரேன். கூப்பிடு கருப்பசாமியே.
வீர வழிகாட்டு மாளிகைப்பறை கருப்ப சுவாமிக்கு.
அரோகரா.
இந்தாடா செல்வாக்காரு செல்லக்குட்டி மகனே, போயிட்டு வா.
என் தம்பி அவனோட.
பேச முடியாது. அதே திருவண்ணாமலை எல்லை கால் வந்துட்டு வாடா. முருகா, வைத்து வலிக்கும் முருகா. தம்பி வா, என்ன செய்யணும் உனக்கு?
வியாபாரம் ஆகலை, கடனாக இருக்குது.
ஆ, லோனு கிடைக்காது.
லோன் போட்டால் லோனுக்கு ரிஜெக்ட் ஆகுது.
என்ன இப்போ கேட்டிருக்க பேங்கில் தரமாட்டம்ட்டாங்க, அது செட் ஆகாது, நம்பாத, உன் பணம் செலவழியும். ஆனால் இன்னும் ஒன்றரை மாதம் கழித்து நீ ரெடி பண்ணிட்டேன்னா உனக்கு பணம் நானே வாங்கி தருவேன், உன் கடனை தீர்த்து தருவேன். இந்தா தொழிலையும் பெருக்குதேன், வெற்றியாக்கி தரேன். நல்லா இருக்கு.